அண்ணன் சொல்லும் வார்த்தையெல்லாம் வேதமெனும் தம்பி உள்ளம். அண்ணன் சொல்லும் வார்த்தையெல்லாம் வேதமெனும் தம்பி உள்ளம். அன்னை என வந்த உள்ளம் தெய்வம் என காவல் கொள்ளும். அன்னை என வந்த உள்ளம் தெய்வம் என காவல் கொள்ளும். சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த பிள்ளை. சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த பிள்ளை. ஒன்றுபட்ட இதயத்திலே ஒரு நாளும் பிரிவு. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக. அன்பாலே இணைந்து வந்தோம் ஒண்ணுக்கு ஒன்னாக. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக. அன்பாலே இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக.
நன்றி. நல்ல பலமா பலமா கைத்தட்டு கொடுங்க. ஐயா மெதுவா உட்காருங்க. அடுத்து ஒரு வெற்றி கொடி பறக்குது, ஊராளி கவுண்டர் வெற்றி கொடி பறக்குது. இந்த பாட்டோட ஒரு ஆட்ட பாட்டு, இந்த பாட்டோட நான் முடிச்சிருவேன். அடுத்து கும்மி வர்றாங்க. தலைவர் வரும்போது வரவேற்பு பாட்டு பாடுவேன். அதோட என்னுடைய இசை நிகழ்ச்சி முடிச்சிருவேன் என்பதை தெரிவித்துக் கொண்டு
அப்போ அவருடைய பாடலை பாராட்டி ஐநா கவுண்டர் கே லட்சுமணன் அவர்கள் ரூபாய் கொடுத்துள்ளார்கள்.
ஹலோ, தமிழ்நாடு ஊராளி கவுண்டர் கூட்டமைப்பு நடத்துகின்ற இந்த சமுதாய எழுச்சி மாநாட்டிற்கு வருகை புரிந்திருக்கிற முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர்கள், முன்னாள் ஒன்றிய பெருந்தலைவர்கள், ஒன்றிய கவுன்சிலர்கள், ஊராட்சி மன்ற தலைவர்கள், சமுதாயத்தினுடைய அரசியல் அதிகாரத்திலே கோலோச்சி கொண்டிருக்கிற எனதருமை சமுதாயத்தினுடைய வெற்றியை நிலைநாட்டிக் கொண்டிருக்கிற உங்கள் அனைவரையும் நாகராஜ் கவுண்டர் மாநில தலைவர் அவர்கள் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். அது மட்டுமில்லாமல் இந்த வரலாற்று சிறப்புமிக்க ஊராளி கவுண்டர் எழுச்சி மாநாட்டை நடத்துவதற்கு தன்னுடைய சமுதாயத்தை தமிழகம் முழுவதும் கொண்டு வர நோக்கத்தோடு செயலாற்றிக் கொண்டிருக்கிற எமது மாநில தலைவர் அவர்களுக்கு பொருளாதார உதவி செய்த அனைத்து சமுதாய முன்னோடிகளுக்கும் இந்த மாநாட்டு குழு சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
போடுங்க ஒரு ஆட்ட பாட்டு, அதுக்கு அடுத்த ஒரு அந்த சமுதாய பாட்டம்.
கடல கொல்ல ஓரத்திலே, கடல கொல்ல ஓரத்திலே அங்க ரெண்டு கால பூரா ரெண்டு நிக்க.
மீண்டும் மீண்டும் ஞாபகப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். தயவு செய்து இளைஞர்கள் முழு ஒத்துழைப்பு கொடுத்து விழா மேடைக்கு முன்பாக வந்து அமருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நீங்கள் இந்த எழுச்சிமிகு மாநாட்டிற்கு வருகை தந்திருக்கிறதுக்கு ஒரு நல்ல நோக்கம். நமது தலைவர் என்ன உரையாற்ற கொண்டிருக்கிறார் என்பதை கேட்பதற்காகத்தானே தவிர நாம் அடுத்தவருக்கு இடையூறாக இருப்பதற்கல்ல. தயவு கூர்ந்து இளைஞர்கள் தயவு செய்து அந்த மேற்கு பக்கம் இருக்கிறவங்க விழா மேடைக்கு முன்பாக வந்து அமருமாறு உங்கள் பொற்பாதங்கள் தொட்டு வணங்கி மிக பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த தன்னார்வ குழு ஒத்துழைங்க. கொஞ்சம் ஊராளி அன்பர்கள் அனைவரும் இந்த தன்னார்வ குழுக்களுக்கு கொஞ்சம் ஒத்துழைப்பு தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். கொஞ்சம் மேற்கு புறம் இருக்கவங்க எல்லாரும் சீட்டில் வந்து அமருமாறு கேட்டுக்கொள்கிறோம். யாரும் குறுக்க நிற்க வேணாம். இந்த தன்னார்வ குழுவுக்கு எல்லாருமே ஒத்துழைப்பு தருமாறு கேட்டுக்கிறோம்.
பெரம்பலூர் ஊராளி கவுண்டர் சங்கம் ரூபாய் 200 அன்பளிப்பளித்துள்ளார்கள். சேலம் மாவட்டம் சங்கவள்ளி
கடலை கொல்லே ஓரத்திலே,
கடலை கொல்ல ஓரத்திலே, கடலை கொல்ல ஓரத்திலே, அங்க ரெண்டு கால பூரா ரெண்டு நிக்க. அந்த கால பூரா அந்த கால பூரா கலைஞ்சோடனே இன்னைக்கு இன்னைக்கு கலங்குதம்மா என் மனசு என் மனசு என் மனசு. அந்த கடலை கொல்ல, அந்த கடலை கொல்ல ஓரத்தில காலப்பூரா நிக்க. அந்த கடலை கொல்ல ஓரத்தில காலப்பூரா நிக்க. அந்த காலப்பூரா கலைஞ்சோடனே, அந்த காலப்பூரா கலைஞ்சோடனே கலங்குதம்மா என் மனசு, இன்னைக்கு கலங்குதம்மா என் மனசு.
வாமா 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 சோழ கொல்லே ஓரத்திலே, அடிய சோழ கொல்ல ஓரத்தில, சோழ கொல்ல சோழ கொல்ல அடி சோழ கொல்ல அடி சோழ கொல்ல அடி ஓரத்திலே, அடி சோழ கொல்ல ஓரத்திலே, சோழ கொல்ல ஓரத்திலே எனக்கு சோடி பூரா ரெண்டு நிக்கு.
ஆமா ஆமா ஆமா.
இந்த சோடி பூரா, இந்த சோடி பூரா கலைஞ்சுடனே எனக்கு சோறுதையா என் மனசு. அந்த அந்த சோழ கொல்ல ஓரத்திலே சோடி பூரா ரெண்டு நிக்க. சோழ கொல்ல ஓரத்திலே சோடி பூரா ரெண்டு நிக்க. சோடி பூரா கலஞ்சடனே, சோடி பூரா கலஞ்சடனே, சோடுதையா என் மனசு, சோறுதையா என் மனசு.
சின்ன சின்ன சீசாவிலே, சின்ன சின்ன சீசாவிலே எனக்குத்துக்கு நான் சேர்த்து வச்சேன் சினிமா பட்டு. அந்த சின்ன சின்ன சீசாவிலே நான் சேர்த்து வச்சேன் அந்த சினிமா பட்டு. அது சேர்த்துச்சானா, அது சேரலையோ, அது சேர்த்துச்சானா, அது சேரலையோ. அந்த கொத்தா குட்டி, அந்த கொத்தா குட்டி, அந்த நெத்தி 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 நெத்தியிலே அந்த சின்ன சின்ன.